வணக்கம் தொலைகான் சார்.
வணக்கம் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், Madurai யில என்ன நிலவரம் சார்?
சார்
திருப்பரங்குன்ற விவகாரத்துக்காக இன்னைக்கு ஒரு மாபெரும் அறப்போராட்டம் ஏற்படுத்திருந்தீங்க இந்து முன்னணி சார்பாக. இன்னைக்கு என்ன நடக்குது சார்? அங்க பரபரப்பான சூழலை பார்க்க முடிகிறது. உங்க கருத்து என்ன சார்?
சார் நம்ம வந்து திருப்பரங்குன்ற மலையை வந்து அவங்க வந்து சிக்கந்தர் மலையை மாற்றுவதற்கு ஒரு கும்பல் வந்து ரெடி ஆகுறாங்க. அது போக வந்து அசைவ உணவு வந்து மேல மலை மேலதான் சாப்பிடுவோம், பலி கொடுப்போம், நான் வந்து உயிரினங்களை வந்து மலையில வச்சு பலி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த எஸ்டிபிஐ அமைப்பு போன்ற இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகள் வந்து புனிதமான முருகன் மலை மீது வந்து சைவ மலை அது, அந்த மலையில போய் தான் நாங்கள் அசைவ உணவு சாப்பிடுவோம்னு சொல்றாங்க.
ம்.
அங்க போய் தான் நாங்க வந்து ஆடு பலி கொடுப்போம், கோழி பலி கொடுப்போம், மாடு பலி கொடுப்போம்னு சொல்றாங்க. இது இப்போ உள்ள சமயத்தில் நடக்கிறது. அவனால அந்த பிரச்சனை அதை கண்டிச்சு முருகன் பாதுகாக்கணும். அங்க வந்து ஆடு மாடு கோழி பலி கொடுக்க கூடாது, நீங்க வேணா எப்பயும் போல தொழுகை நடத்திக்கீங்க, நீங்க வந்து வெட்டி சமைச்சு சாப்பிடணும்னா கீழே உள்ள தர்கா இருக்கு, பள்ளிவாசல் இருக்கு, அங்க சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லியாச்சு. ஆனா அவங்க வேண்டுமென்றே திட்டமிட்டு இப்போ உள்ள இந்த இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகள் பூரா வேண்டுமென்றே திட்டமிட்டு பிரச்சனை உருவாக்குறாங்க. இதை கண்டிச்சு நாங்க வந்து இன்னைக்கு அறப்போராட்டத்துக்கு நாங்க அறிவிச்சிருக்கோம். காவல்துறை வந்து இதுக்கு அனுமதி மறுத்து ஒன் பார்ட்டி பேர் போட்டிருக்கு எங்களுக்காண்டி, ஒன் பார்ட்டி பேர் போராட்டத்தை முடக்கணும்னு சொல்லி எங்களுடைய ஜனநாயக முறைப்படி எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்க தமிழக அரசுக்கு மத்திய அரசுக்கு எங்களுடைய கோரிக்கையை வைக்கிறோம். இந்த மாதிரி திருப்பரங்குன்ற மலையினுடைய புனிதத்தை பாதுகாக்கணும், எக்காரணம் கொண்டு மலையின் பெயரை வந்து மாற்றக்கூடாது, அங்க அசைவ உணவு ஒன்னும் கொண்டு போக கூடாது, எந்த ஒரு உயிரினங்களையும் வந்து மலை மீது பலியிடக்கூடாதுன்னு சொல்லி நாங்க வந்து மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வைக்கிறதுக்காண்டி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா இதெல்லாம் கண்டுகொள்ளாத அரசாங்கம் சிறுபான்மையர் ஓட்டு வங்கிக்காண்டி எங்களை நீ காலை அதிகாலையிலே வந்து இந்திய தலைவர் உட்பட கைது பண்ணியிருக்கு, என்னை உள்பட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு சொல்றாங்க. ஆனா ஒன் பாட்டு பேர் போட்டுருக்கோம், ஒன் பாட்டு பேர் போட்டு எங்களை மட்டும் முடக்கிறதுக்காண்டிதான். நேற்று வந்து அண்ணா பிறந்த நினைவு நாளைக்கு இதே Madurai யில அண்ணா சிலையிலிருந்து பேரணியா போறாங்க ஐநூறு பேரு, சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர்கள் போறாங்க. அந்த ஒன் பார்ட்டி போற அவர்கள் பொருந்தாதான், ஆனா எங்களுக்கு மட்டும் பொருந்துன்னு சொல்லி ஒன் ஒரு ஒருதலை பட்சமா வந்து இங்க madurai மாவட்ட அரசு நிறுவனம் ஆட்சியாளர் நடந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குறதுக்காண்டி தமிழக அரசு வந்து ஒரு பழக்கத்தை உண்டாக்கணும், ஒரு கலவரத்தை உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு இருக்காங்க. நாங்க இதுவரைக்கும் வந்து எங்களுடைய கோரிக்கை, நாங்க போராடுறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு, அது ஜனநாயக முறைப்படி அமைதியான முறைப்படி நாங்க வந்து ஒரு ஒதுக்குப்புறத்துல கூட எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்தா கூட அந்த இடத்துல நாங்களுடைய எங்களுடைய கண்டன அறப்போராட்டத்தை பதிவு பண்ணிட்டு போயிருக்கோம். ஆனா தேவையில்லாம ஒரு பதட்டத்தை உண்டாக்குறது, அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுப்பது, ஒன் பார்ட்டி பேர் போடுவதெல்லாம் வந்து இது என்னமோ சர்வாதிகார ஆட்சி மாதிரி. ஆங்கிலேயர் ஆட்சியில காலகட்டத்துக்கு கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் கிடையாது. ஆனா அனைவருக்குமான முதல்வர், இது அனைவருக்குமான ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு இந்திய விரோத ஆட்சியா நடத்துறாரு இப்ப தமிழக முதல்வர். இது சிறுபான்மைக்கான ஆட்சி தான். இது முழுக்க முழுக்க வந்து அபகரி மலையை அபகரிக்கிறதுக்காக திட்டம் போடுறாங்க.
அதுபோல வந்து அசைவ வந்து மலையினுடைய புனிதத்தை கெடுக்கிற விதமா வந்து அசைவ உணவு அங்கதான் போய் சாப்பிடுவோம், அங்கேதான் போய் நாங்க ஆடு ஓலை போய் பலி கொடுப்போம்னா இது எந்த விதத்துல சார் நியாயம்? இந்த காலகட்டத்தில்
இந்த இந்த சூழலுக்கு பாத்தீங்கன்னா அரசு வந்துட்டு தீர்வு கொடுக்காம வேடிக்கை தான் பார்த்து வந்துட்டு இருக்கா சார்.
சார் ஒரு எம்பி வரா சார், அவருக்கு madurai madurai அவர் ராமநாதபுரம் எம்பி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அனைத்து தரப்பு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அப்படிப்பட்டவர் வந்து madurai இது madurai க்கு என்ன சார் சம்பந்தம்? திருப்பரங்குன்ற மலைக்கு அவருக்கு என்ன சார் சம்பந்தம்? அவர் மத ரீதியா வந்துகிட்டு அவர் எம்பி என்ற போர்வையில மத ரீதியா வந்துகிட்டு அவர் மத ரீதியா செயல்படுறாரு. மேல வந்து அசைவ உணவு சாப்பிடுறாரு சார், போட்டோ போட்டு வெளியிடணும், சமூக பப்ளிசிட்டி படுத்தணும். எதுக்கு அசைவ உணவு சாப்பிடுறாரு? மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிடுறாரு. இது அப்ப எவ்வளவு இந்துக்கள் மனதை எவ்வளவு மனசை புண்படுத்தி இருக்கான். அவர் இருக்க ஓட்டு போட்டு அங்க உள்ள பகுதி மக்கள் தேர்ந்தெடுத்தாலா அந்த தொகுதி மக்கள்? அங்க உள்ள தொகுதி பிரச்சனை ஆயிரம் பிரச்சனை இருக்கு அவருடைய தொகுதியில. அதை விடுத்துட்டு அவரு இந்த இங்கிட்டு உள்ள மணப்பாறை எம்எல்ஏ அவர் அப்துல் சமீது, அவர் ஒரு முஸ்லீம் எம்எல்ஏ, ஆனா திமுகவை ஜெயிச்சவர் அவர். navaskani திமுக கூட்டணியால் தயவுல ஜெயிச்சவர். ஆனா ரெண்டு பேரும் வந்து திமுக ஆதரவு இல்லாம எப்படி சார் வருவாங்க? மத ரீதியா செயல்படுறாங்க அவங்க. ஒரு அவர் வந்து அரசியல் பிரமாணம் பதவி பிரமாணம் எதிராக செயல்படுறாங்க. அப்படிப்பட்டவர்களுடைய ஆட்சி தான் இங்க நடக்குது. அவங்களுக்கு ஆதரவா அவங்களுக்கு உண்ண அந்த உணவு உண்றதுக்கு, அசைவ உணவு உணவு உண்றதுக்கு, ஆடு மாடு கொலி கொடுப்போம்னு சொல்லிட்டு போலீஸை தள்ளி விட்டு ஆடு ஆடு மாடு மலை கொண்டு போறது போல வழக்கு கிடையாது. அங்க சமணர் படுக்கையில வந்து பெயிண்ட் அடிக்கிற பச்சை பெயிண்ட், சமணர் படுக்கை பெயிண்ட் அடிச்சு இது சிக்கந்தர் தொழுகை பண்ண இடம் காமிக்கிறியா? அப்ப இது அபகரிக்கிறது தானே. அதை இன்னொரு கைது பண்ணல காவல்துறை. ஆனா நாங்க ஜனநாயக முறைப்படி ஒரு அறப்போராட்டம் அறிவிச்சிருக்கோம். அந்த போராட்டத்துக்கு அனுமதி அளிக்காம எங்களை வந்து அந்த போராட்டத்தை கலந்து கொள்ளக்கூடாது, அந்த போராட்டம் முடக்க எங்களை அப்புறம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காவல்துறை கைது பண்ணிருக்கு. இது எந்த விதத்துல நியாயம்? அது அவங்களுக்கு இஸ்லாமியருக்கு ஒரு சட்டம், இந்துக்களுக்கு ஒரு சட்டம். அது அவை இஸ்லாமிய ஃபண்டமைப்பு வந்து S D P I Popular Front of இந்தியாவுடைய எஸ்டிபிஐ அந்த ஒரு அங்கம் தான் தடை செய்யப்பட்ட அமைப்பு. அவங்க தூண்டி விட்டுட்டு இருக்காங்க, மத பிரச்சனை உண்டா, ஒற்றுமையை சீர்குலைக்கணும், மத கலத்தை உண்டாக்கணும், பதட்டத்தை உண்டாக்கணும் சொல்லி தேவையில்லாம சர்ச்சையை உருவாக்குறது, மலையை வைத்து பிரச்சனையை உண்டாக்குறது முழுக்க முழுக்க இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகள். ஆனா அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எந்த ஒரு கைது நடவடிக்கை எதுவுமே கிடையாது. அதை சர்வ சுதந்திரமா எப்ப வேணா போராட்டம் பண்ணலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், பேரணி நடத்தலாம். அதற்கு இந்த காவல்துறை, இந்த மாவட்ட அரசு நிர்வாகம், இந்த தமிழக அரசு அனுமதி கொடுக்குது. ஆனா எங்களுடைய ஜனநாயக முறைப்படி எங்களுடைய புனிதமான முருகப்பெருமான், தமிழ் கடவுள் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் முதல் படை வீடான அந்த திருப்பரங்குன்ற மலையை வந்து அபகரிக்கிற சிக்கந்தர் மலை என்று சொல்லி அந்த மலையில தான் போய் வந்து நாங்க அசைவ உணவு உண்ணுவோம்னு சொல்றோம். அதை வந்து தடுக்க மாட்டாங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க காவல்துறை. ஆனா எங்களை வந்து நாங்க வந்து அதை எதிர்த்து கேள்வி கேட்கிற எங்களை முடக்கன்னு பாக்குறாங்க, ஒடுக்கன்னு பாக்குறாங்க இந்து அமைப்பு புறாட்டையும். அதனாலதான் நாங்க இப்ப வந்து அரசாய் வச்சிருக்காங்க. இது பெரிய பிரச்சனை, மக்கள் பிரச்சனை ஆயிடுச்சு, பொது பிரச்சனை ஆயிடுச்சு. ஒன் பார்ட்டி போர் போட்டா யாருக்கு அந்த ஒன் பார்ட்டி போர் போட்டாங்க madurai யில? madurai யில ஒன் பார்ட்டி போர் போட்டா நாலு பேருக்கு மேல ரெண்டு பேர் மேல வந்து கூட்டம் சேரக்கூடாது. ஆனா நேற்று அப்படியே நடந்துச்சு. முஸ்லீம் அமைப்புகளை பூரா அமைதியா ஆங்காங்க கூட்டம் போட்டுட்டு தான் இருக்கா. ஜமாத்துல பூராமே பள்ளிவாசல பூரா கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப சம்பந்தம் இல்லாம நடந்துகிட்டு இருக்கு. வெளியூர் ஆட்கள் வந்து தீவிரவாதிகள் பூரா திகாரிகள் பூரா ஒவ்வொரு முஸ்லீம் பள்ளிவாசலையும் வந்து தலைமுறை இருக்கா, ஆனா அங்க தங்கியிருக்காங்க. இது காவல்துறை தெரியாம நடவடிக்கை எடுக்க பயப்படுது. ஒவ்வொரு ஜமாத்திலேயே நேற்று பள்ளிவாசல் கூட்டம் போட்டிருக்கான். எதன் அடிப்படையில் கூட்டம் போடுற காவல்துறை அனுமதி கொடுக்குது? எங்கேயுமே வந்து ஒரு கோவிலிலேயோ ஒரு பொது இடங்களிலோ கூட்டம் போடுறது, ஒரு கல்யாண முறையில கூட ஒரு ஒரு ஆலோசனை கூட்டம் போடுறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்குது காவல்துறை. ஆனா பள்ளிவாசல் ஜமாத்து சர்ச்சையில வந்து கூட்டம் போடுறான், அதை தடுக்க மாட்டேது. அது அதை வந்து அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேது காவல்துறை. ஆனா நம்ம மட்டும் வந்து உடனே உடனே, ஏன்னா நாங்க வந்து சட்டத்தை மதிக்கிறோம் இல்லையா, அதனால இந்து அமைப்புல வந்து உடனே முடக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நாங்க சட்டத்தை மதிக்கிறோம், மத ஒற்றுமையை மதிக்கிறோம், எல்லாத்தையும் நாங்க மதிக்கிறோம். ஆனா அவங்க வந்து காவல்துறை என்ன செய்யுது, அந்த இஸ்லாமிய எவன் சட்டத்தை மதிக்க மாட்டானோ அவனுக்கு தான் ஆதரவா செயல்படுது.
இது இப்ப தீவிரமடையுமா எப்படி சார்? இது இப்ப இன்னும் வேகம் எடுக்குமா சார்?
இது தீவிரமாயிடுச்சு, மக்கள் பிரச்சனை ஆயிடுச்சு, நீ மக்கள் எழுச்சி ஆயிடுச்சு. எப்படி ரெண்டு லட்சம் பேர் எவ்வளவுதான் நான் இந்த அறப்போராட்டத்தை அடக்குனாலும் ஒடுக்குனாலும் கூட ஒரு ஒரு லட்சம் பேர் நீ பக்தால் சேருவேன், திருப்பரங்குன்ற மலைக்கு போவோம். இன்னையோட இந்த பிரச்சனை முடிய போறது கிடையாது. இந்த அறப்போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தது, அனுமதி மறுக்கப்பட்டது, அது வந்து இன்னையோட வந்து ஒன் பார்ட்டி போர் முடிஞ்சிச்சு அப்படின்னு வந்து இங்க அரசாங்கம் நினைக்கிறேன். ஆனால் இனிமேல் பிரச்சனை ஆரம்பம். இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது வந்து தமிழக அரசு, தமிழக இங்குள்ள மாவட்ட ஆட்சியாளர் தான் ஆரம்பிச்சு விட்டுருக்காங்க. Madurai மாவட்ட ஆட்சியாளர் கலெக்டர் தான் ரொம்ப ஆபத்தான ஒரு இருக்காங்க. ஒருதலை பட்சமா செயல்படுறாங்க, நடுநிலையோட செயல்படாம ஒருதலை பட்சமா சிறுபான்மையர் ஓட்டு வாங்கிக்காண்டி யாருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு யாருடைய தூண்டுதல் பேர்ல இவர் ஒன் பார்ட்டி போர் போட்டு எங்களை முடக்க நினைக்கிறார். ஆனா இந்த பிரச்சனை இப்பதான் ஆரம்பம், மக்கள் பிரச்சனை ஆயிடுச்சு, எழுச்சி ஆயிடுச்சு. நீ வருகின்ற காலகட்டம் இந்த பிரச்சனை வந்து ஓயாது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரும். இந்த பிரச்சனை நாங்க எப்படி நாங்க எப்படி எங்களுடைய புனிதமான மலையை விட்டு கொடுப்போம்? நாங்க எப்படி வந்து அவன் அபகரிக்கிறோம் ஆக்கிரமிப்பு நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதான் நான் இதை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். அவன் விட அவன் வந்து மலைக்கு வந்து சம்பந்தமே கிடையாது. மலை வந்து திருப்பரங்குன்ற மலைன்னு சொல்லி அந்த காலத்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தினுடைய நீதிமன்றமே உத்தரவிட்டிருக்கு, இது திருப்பரங்குன்றது சொந்தமான மலைன்னு. புராண காலங்கள்ல இருக்கு திருப்பரங்குன்ற மலைன்னு. அவர் என்ன வரலாறு இருக்கு? தர்காவுக்கு மேல உள்ள சிக்கந்தர் யாரு? இந்த நாட்டை சேர்ந்தவர். அவர் தமிழ் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டை சேர்ந்தவரா இல்ல மண்ணின் மைந்தரா? அவர் ஒரு அரபு நாட்டு. எதுக்கு நீங்க வந்து கோவில புறம் கொள்ளையடிச்சு இந்துக்களை புறம் மதமாற்றம் பண்ணது புறம் இன்னைக்கு இஸ்லாமிய பாதி பேர் மதமாற்றம் பண்ணது கத்து மணியில புறம் வந்து அவங்க மாட்டினா அவங்களுக்கு வந்து சிக்கந்தருக்கு வந்து ஆப்கானிஸ்தான் உட்கார்ந்துட்டு இங்க எப்படி உரிமை கொண்டாட முடியும்? அங்க போய் நம்ம ஆப்கானிஸ்தான் போய் உரிமை கொண்டாட முடியுமா நம்ம? ஆனா அவங்க இங்க உரிமை கொண்டாடுறது சிக்கந்தருக்கு வந்து இப்ப போராடிக்கிட்டு இருக்கா. சிக்கந்தர் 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 யாரு? ஒரு தரப்புல வந்து தர்காவை ஏத்துக்கிறல, சிக்கந்தரை ஏத்துக்கிறல, சமாதியை ஏத்துக்கிறல. அதே முஸ்லிம் அமைப்புல இருக்கிறவங்க தௌஹீத் ஜமாத்து, இந்திய தௌஹீத் ஜமாத்து ஏத்துக்கிறல, அது சிற்குன்னு சொல்றாங்க. அவங்க வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா ஒரு சில இஸ்லாமிய அடிப்படை அமைப்பு வேண்டும் என்று இந்த பிரச்சனை உருவாக்குறாங்க. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்கணும். ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்தாலே எங்கேயாவது ஒரு பக்கத்துல குண்டு வெடிக்கும், எங்கேயாவது ஒரு பக்கத்துல ஒரு மலக்கலம் நடக்கும். அது இப்ப திருப்பரங்குன்றம் மையப்படுத்தி நடக்கும் போது அது தமிழக அரசு வேடிக்கை பார்க்கறது தூண்டி விடுது, நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. நான் இந்த பிரச்சனை வந்து முடிகிற மாதிரி எங்களுடைய மலை உயிரை உள்ளவரை போராடுவோம். அதற்கான எது எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா இருக்கோம் நாங்க.
சார் தொடர்ந்து பேசுவோம். இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி sir.
Thank you thank you.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.